Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் நல்ல இரும்பு சக்தி உள்ள முருங்கை இலை வச்சு ஒரு பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். நல்ல முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அடிக்கடி இதை எடுத்துக்கிட்டால் நீங்கள் சாப்பாட்டுக்கு மேலே தூவி எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு மேலே சுடும் போது அதுக்கு மேலே தூவி தோசை சுட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி பொடி மாதிரி நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சீனச்சட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பாத்திரம் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு கப்பு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒன்றும் இல்லாமல் சின்ன தீயில் அதை நீங்கள் வறுக்கணும். அதே அளவில் அரை கப் எடுத்து நீங்கள் உளுத்த பருப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா அது வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மல்லி, முழுசு மல்லி இருக்குதுல்ல, முழுசு மல்லி அது கால் கப்பு அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் எள் அதே அளவு, ஆனால் கொஞ்சம் கம்மியாக, கால் கப்போட கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணி அதையும் அது வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் குருமிளகு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதுக்கு நம்ம அந்த எள் பொடிக்கிற சவுண்டு கேட்கும். அப்போ நீங்கள் அது வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 10 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6-7 வரமிளகு, பின்ன புளி இந்த அளவுக்கு சின்ன சைஸு புளி எடுத்து அதே லேசாக வறுத்துக்குங்க. இந்த கலர், இந்த ரெட் சில்லியோட கலர் கொஞ்சம் மாறும். அப்போ அதை நீங்கள் வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துருங்க. மாற்றி எடுத்துட்டு ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு முருங்கை இலை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுருக்கிறேன். அது இந்த மாதிரி ஆன பிறகு நீங்கள் அது கூட போட்டு நல்லா அதையும் லேசாக வறுங்க. வறுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வறுக்கணும். சின்ன தீயில வச்சுக்கோங்க. கிறிஸ்பியாக வறுத்தாக்க நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அது அப்படியே நொறுங்குற மாதிரி பொடி ஆகும் கையில். அப்போ அதான் அது கரெக்டான பதம். இப்போ நல்லா பொடியுது. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா அது முருகிரும். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணணும். பொடி பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஜாரில் இந்த மாதிரி ஆறுறதுக்கு வேண்டி வேறு பாத்திரத்தில் அது போட்டு வைங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு நிற்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். Take care, bye.